நம்மள நிறைய பேருக்கு ஒரு சில உறவுகளை, அதுவும் உண்மையான உறவுகளை பிரியக்கூடிய சந்தர்ப்பம் வந்துடும். பிரியறது அப்படிங்கிறது ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தினால ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டையினால் பேச்சுவார்த்தை இல்லாமல் பிரிஞ்சு இருக்கிறது. அது அண்ணன் தம்பியாக இருக்கலாம், அக்கா தங்கச்சியாக இருக்கலாம், இல்லை அண்ணன் தங்கச்சி, இது போல் எந்த உறவாக இருக்கலாம். ஒரு சிலர் லவ் மேரேஜ் பண்ணியிருப்பாங்க, அம்மா அப்பாவுக்கு பிடிக்காம அவங்கள எதிர்த்துக்கிட்டு பண்ணியிருப்பாங்க. ஆனால் இப்போ அவங்க மனசு ஏங்கும், ஐயோ நம்ம அம்மா அப்பா கூட சேர்ந்து இருக்கணும், தப்பு பண்ணிட்டோம், இருந்தாலும் நமக்கு அவங்களுடைய உறவு முக்கியம் அப்படின்லாம் தோணும். அவங்க சம்மதத்தோடு நம்ம பண்ணியிருந்திருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இது போல் எந்த ஒரு சந்தர்ப்பத்தில், அது உறவுன்னு மட்டும் இல்லை, நண்பர்களாக கூட இருக்கலாம், உங்களுக்கு முக்கியமாக வேண்டியவங்க, பிரியமானவங்க, இது போல் இருக்கிறவங்க உங்களை விட்டு பிரிஞ்சிட்டாங்க அப்படின்னா அவங்களோட ஒன்று சேரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அபிராமி அந்தாதியில் உள்ள இரண்டாவது பாடல், அந்த பாடலை நீங்கள் மனப்பூர்வமாக நம்பிக்கையோடு சொல்லும்போது பிரிந்த உறவுகள் ஒன்று சேர்ந்துருவாங்கங்க. அபிராமி அந்தாதியில் 100 பாடல்கள் இருக்குது. அபிராமி அந்தாதியை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன ஒரு வேண்டுதல் இருக்கோ அது அதுக்கு தனித்தனியாக பாடல்கள் இருக்குது. நமக்கு என்ன நிறைவேறணும்னு நினைக்கிறோமோ அதுக்குரிய பாடலை நம்ம தொடர்ந்து நம்பிக்கையோடு சொல்லும்போது நம்மளுடைய பிரார்த்தனை நிறைவேறிடுங்க. அப்படி நீங்கள் பிரிந்த உறவுகள் ஒன்று சேரணும்னு நினச்சிங்கன்னா இந்த பாடலை சொல்லுங்கள். அந்த பாடல் துணையும் தொழும் தெய்வமும் பெற்ற தாயும் சுருதிகளின் பனையும் கொழுந்தும் பதிகொண்ட வேரும் பனிமலர் பூங்கணையும் கரும்பு சிலையும் மென் பாசாங்குசமும் கையில் அணையும் திரிபுர சுந்தரி ஆவதறிந்தனமே. இந்த பாடலை நீங்கள் மனதார தினமும் சொல்லிக்கிட்டே வந்தீங்கன்னா உங்களை விட்டு பிரிந்த உறவுகள் அவங்களே உங்களை தேடி வந்துருவாங்க. நம்பிக்கையோடு சொல்லுங்கள். இன்னும் இது போல் ஆன்மீக தகவல்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம VasukiBaskar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.